தினம் தினமும் ஒரு எபிசோட். அந்த வகையில் இன்னைக்கு எந்த எபிசோடு எந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதங்களுக்கு முன்னாடிங்கிற மாதிரி பல மாதங்களுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு வந்ததா கொல்லிமலை, அந்த இருக்கக்கூடிய ஆகாய கங்கை அருவிக்கு ட்ரெக், டவுன்வோர்ட்ஸ் ட்ரெக். அதாவது கீழே ஒரு 1500 படிக்கட்டு இறங்கி போவீங்க. அந்த அருவி உணர்த்தியது தான் நீங்கள் போன எபிசோட்ஸில் பார்த்துருப்பீங்க. இந்த எபிசோட் வந்து அந்த அருவிக்கு போகிற வழியில் நமக்கு ஒரு தாக்கம் ஒரு தாத்தா ஏற்படுத்தி விட்டார். அது என்னங்கிறதும் என் லைஃப்பில் நடந்த ஒரு சில சம்பவங்களையும் சொல்லி, உங்கள் வாழ்க்கையிலே இது போல் நடந்தால் இது நினைவுக்கு வரும் என்று சொல்லி உங்கள் மனம் கொண்டு நீங்கள் கேளுங்க, என் மனம் விட்டு நான் பேசுகிறேன். நீங்கள் கேட்டுருக்கிறது என் குரல் எனும் தமிழ் பாட்காஸ்ட் மற்றும் நான் உங்கள் மணிகண்ட பாலாஜி. நற்பவி மக்களே, கிட்டத்தட்ட போன வருஷம் வந்துட்டு ஒரு ஆகஸ்ட் மாதம் வந்துட்டு இல்லை இல்லை நீ எல்லாம் போகக்கூடாது, அங்கே வந்துட்டு ஒரே நெகட்டிவாக இருக்கும், ஒரே இதாக இருக்கும், அங்கே வந்து கடத்திட்டு போயிடுவாங்க, பூச்சாண்டி வந்துடுவான்னு எல்லாருமே சொன்னாங்க. அதை எல்லாத்தையும் தாண்டி இந்த இடத்துக்கு அந்த அன்னைக்கு நைட்டு போய் படுத்துட்டு அடுத்த நாள் காலையில் நான் தான் மொதல் ட்ரெக்கு, அதாவது மொத ஆளாக நான் தான் அந்த திறந்திருந்த இத்தினூண்டு சந்துக்குள்ளே பூந்து போனால் என் கூட வந்தது மனிதர்களை விடையும் நேசம் கொண்ட பாசம் கொண்ட ஒரு நாய். அந்த நாய்க்குட்டி பையன் என் கூட அப்படியே அந்த 1500 படிக்கட்டு கீழே இறங்கி வந்து அந்த பாறையில் ஏறி அந்த ஆகாய கங்கை கிட்ட அந்த ஒரு வீடு இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து அங்கே வரைக்கும் வருதுன்னா நமக்கு ஏதோ ஒரு பண்ண போகுதுன்னு தான் அர்த்தங்கிறது தாட்டி அது கூடயே அப்படியே பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தேன். இது எல்லாத்துக்கும் முன்னாடி அந்த நைட் இருக்குல்ல, அந்த ஒரு இரவு பல விஷயம் நம்ம வாழ்க்கையில் எப்போ ஒரு பல்ப் எரியும் அப்படின்னா அன்னைக்கு நைட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விடிய காலையில் அந்த 3 மணியில் வந்துட்டு மொதல் பஸ் வந்து 4:30 மணிக்கு நாமக்கல்ல இருக்குது நம்ம கொல்லிமலை போகிறக்கு. ஸோ அது வர்றதுக்கு முன்னாடியே நான் 1 மணிக்கே அங்கே ரீச் ஆனனால சரி நம்ம எப்பவும் படுக்கிறதானே படுப்போம்னு பார்த்தா அந்த அன்னைக்கு தான் வந்துட்டு ட்ரெக்கிங் ஸ்டிக்கு, அதுக்கப்புறம் பேகு ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஹெட்செட்டு, ஃபோனு, இதை எல்லாத்தையும் வச்சுட்டு அந்த நீங்கள் ஒரு தாத்தாவை ஃபோட்டோவில் பார்க்குறீங்களா, அதாவது ஒரு தாத்தா வந்து தன்னோட வேஷ்டியை வந்து பெட்ஷீட்டாக மாற்றி படுத்திருக்காரு அதே பஸ் ஸ்டாண்டில். ஆனால் அதுக்கு பின்னாடி நான் பாருங்க இத்தனையும், அதாவது இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 2000 3000 கிட்டத்தட்ட ஒரு 6000 ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை வச்சுட்டு அந்த பஸ் ஸ்டாண்டில் அதே தாத்தா பின்னாடி அவர்கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உயிர் இருக்கு, அது போக வந்து ஒரு தடி இருக்கு. இதை ரெண்டைத்தையும் தாண்டி அவர்கிட்ட எதுவுமே கிடையாது. ஆனால் எங்கிட்ட பாருங்க, யாரோ ஒரு மனுஷனுக்கு தேவையான ஒரு காசோ ஒரு ஃபோனோ இல்லை ஒரு பேக்கோ இது எல்லாமே இன்னொருத்தனுக்கு கண்டிப்பாக தேவைப்படும்ல, அது மாதிரி இருக்கிறனால எனக்கு தூக்கமே இல்லை. இதை ஏன்டா இப்படி ஒரு கதையாக சொல்ல வந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே இருக்குல்ல இழப்பதற்கு எதுவும் இல்லை அப்படின்னு நிறையா படத்தில் பார்த்து தள்ளியிருப்போம், நெட்ஃப்ளிக்ஸில் வந்து டைலாகாக வந்திருக்கும். இதை எல்லாத்தையும் தாண்டி நம்ம ரியல் லைஃப்பில் அது எங்கே அப்ளை பண்ணுறோம்? அதாவது இந்த 25 வருஷம் கிட்டத்தட்ட 12 வருஷம் அந்த ஸ்கூலிங்கு, அதுக்கப்புறம் 3 வருஷம் யூஜி, 2 வருஷம் பிஜி, இத்தனையும் தாண்டி ஒரு 25 வருஷம் நம்ம இந்த தியரிட்டிக்கல் நாலேஜ், அதாவது யாரோ ஒருத்தர் வந்துட்டு அவங்க உணர்ந்திருப்பாங்கல்ல. இப்போதான் என்னோட மென்டார் கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, E is equal to MC square எப்படா வந்துச்சு ஐன்ஸ்டீனுக்கோ இல்லை ஏதோ ஒரு யாருக்கோ, அந்த சயின்டிஸ்ட் பேர் எக்ஸாக்டாக எனக்கு தெரியல, but E is equal to MC square அவர் எப்படி எழுதியிருப்பார், அந்த ஃபார்முலா எப்படி அவர் கபாலத்தில் இருக்கிற மண்டைக்குள்ள இருந்து குதிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணர்ந்தார்ல, அந்த உணர்ற ஃபீல் இருக்குல்ல, அந்த ஃபீல் வந்துட்டு, அதாவது அந்த உணர்ந்து பார் நண்பா, அப்பதான் தெரியும் வெளிச்சம் தர அதே நெருப்பு தான் கை வச்சா சுடும் அப்படிங்கிறது தான் என்னோட ஸ்பிரிச்சுவல் குரு எனக்கு சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த தாத்தா நமக்கு அன்னைக்கு என்ன உணர்த்தினாருன்னு பார்த்தீங்கன்னா, இழப்பதற்கு எதுவும் இல்லை. இந்த டைட்டிலோட விஷயமே அதுதான். ஸோ அந்த இழப்பதற்கு எதுவுமே இல்லைனால தான் அவர் செம்மையாக தூங்கிட்டு இருந்தார். நான் செம்ம தூக்கம் வந்து தூங்காமல் இருந்தேன். ஏன்னா என்கிட்ட இழப்பதற்கு அனைத்துமே இருக்குதே, போனால் வாங்க முடியாதுன்னு நினைக்கிற அந்த மைண்ட் செட் இருக்குல்ல. நல்ல வேளை ஒரு 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேட்ரிங்கில் போயிட்டு இருக்கும் போது அன்னைக்கு காத்தால முகூர்த்தத்துக்கு சர்வ் பண்ணிட்டு இருக்கும்போது நமக்கு இந்த உலகத்தில் எதை வேணாலும் அடக்கிடலாம், கோவம் துக்கம் எல்லாத்தையுமே அடக்கக்கூடாது, ஆனால் வந்து அடக்கிடலாம் இல்லையா? ஆனால் வந்து மலம் கழித்தலை அடக்க முடியுமா? அதாவது காலையில் எழுந்தவொடனே கழிப்பது நம் வாழ்வின் முக்கியத்துவம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறனால அன்னைக்கு காலையில் வந்துட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு இது பண்ணுற திடீர்னு ஃபோன் வந்து டாய்லெட்குள்ள வந்துச்சு. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்துட்டு ஒரு தூக்க கலகத்தில் எந்திரிச்சு போய் காலையில் இட்லி வைக்கணும் சட்னி வைக்கணும்னு கேட்ரிங்கில் சொல்லிட்டு இருக்கேன். நானும் பரபர பரபரன்னு, அதாவது நமக்கு வாய்த்திருக்கும் அடிமைகள் தான் உலகில் சிறந்த உழைப்பாளிகள், ஆனால் வாய் தான் நீளம்ங்கிற மாதிரி தான் என் லைஃப் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு. அப்போ இருக்கும்போது என்ன பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு போய் அந்த லெட்டின்குள்ளே கையை விட்டு அதை எடுக்கிறேன். கேட்க உங்களுக்கு அப்படி இருக்கலாம், ஆனால் இன்னைக்கு அதே ஃபோனில் தான் நான் உட்காந்து ரெக்கார்டிங் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு அந்த ஃபோன் போயிருந்துச்சுன்னா என்னால் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு ஃபோன் இல்லாமல் கண்டிப்பாக இருந்திருக்க முடியும். ஏன்னா அந்த 3 மாதம் ஆகும் நான் ஒரு 20,000 ரூபா ரெடி பண்ணேன். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் வந்துட்டு அடுத்த ரிலீஸ் ஆக போகிற ஐஃபோனை என்னால் வாங்க முடியும். பட் அந்த இழப்பதற்கு எதுவும் இல்லைங்கிற அந்த மைண்ட் செட் இருக்குல்ல, சரி அந்த ஃபோனை எடுத்துருவோம். சில பேர்லாம் வந்துட்டு என்னோட சில ரிச் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, இவ்வளோதான் ஜூஸ் குடிப்பாங்க, ஆனால் அதுக்கு வந்து 200 ரூபா பே பண்ணுவாங்க. இல்லை வந்து சிலது வந்துட்டு இது பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் ஒன் டைம் யூஸுங்கிற மாதிரி தான் அவங்க லைஃப்லேயே இருக்கும். பட் அது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும், அது இல்லாதவனுக்கோ இல்லை வந்துட்டு அது வாங்க துடிக்கிறவனுக்கோ. ஸோ அந்த மாதிரி இழப்பதற்கு எதுவும் இல்லை இந்த மைண்ட் செட் தான் அன்னைக்கு எடுத்து அந்த ஃபோனை இன்னைக்கு வரைக்கும் யூஸ் பண்ண வச்சுட்டு இருக்கு. ஏன்னா அன்னைக்கு சரி அது போயிருச்சு அவ்வளோதான், அதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி விட்டுருந்தேன்னா, இழந்துட்டோம் அப்படிங்கிறதுட்டுனா அந்த இழப்பதற்கு எதுவும் இல்லைங்கிற அந்த மைண்ட் செட் இருக்கான்ல, அவன் வந்து அப்போ வந்து அந்த அந்த ஹைஜீன் பார்க்கல அப்படி இல்லை யோசிக்கல. அதுக்கப்புறம் போய் எடுத்து இது பண்ணி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் இழப்பதற்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியலிஸ்டிக் திங்க்கு மேலே வச்சுக்கோங்க. அதாவது அந்த பொருள் மேலே, ஐஃபோன் மேலே, இல்லை கார் மேலே, வீடு மேலே, எது மேலேயும் வச்சுக்கோங்க. ரெண்டு விஷயத்து மேலே மட்டும் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. போனால் வராத உங்கள் நேரம், அதுக்கப்புறம் உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த ஆர்கன்ஸை பாதிக்கிற மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. அது வந்து ஒவ்வொரு உறுப்பும் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் வேல்யூ உள்ள ஒரு மார்க்கெட் பொட்டன்ஷியல் கொண்ட உறுப்புகள். அதனால் டாக்டர் ஆக வேண்டிய நான் இன்னைக்கு பிஸ்னஸ் மேன் ஆனால அதை அப்படி பார்க்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற எல்லா உடல் உறுப்புமே வந்துட்டு நீங்கள் இன்னைக்கு செய்கிற செயல் தான். என்னோட ஒரு ஃப்ரெண்ட் இன்னைக்கு வந்து கேன்சர் பேஷண்ட்ஸை பார்த்துட்டு இருக்கா. ஸோ அவள் எனக்கு சொன்னது ஒன்றே ஒன்று தான், இன்றை விதைத்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறவாதே தோழரே. அந்த மாதிரி வந்துட்டு இன்னைக்கு எதெல்லாம் உங்களால் இழக்க முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ஒரு காலத்தில் உங்ககிட்ட இல்லாமல் தான் இருந்திருக்கும். அதே சமயம் இன்னைக்கு நீங்கள் இழந்த எந்த விஷயத்தையுமே இன்னும் 5 வருஷம் கழித்து வாங்க தான் போகிறீங்கிற ஒரு மைண்ட் செட்டை வளர்த்திக்கோங்க. இந்த தாத்தா மாதிரி நிம்மதியாக தூங்கணும். இன்னைக்கு நிறைய பேர்த்த பார்க்குறேன் மிடில் கிளாஸ் லைஃப்பில் வந்துட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ், அந்த ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், இது எல்லாமே அவங்க மண்டைக்குள்ள போய் இயற்கையாக வர வேண்டிய தூக்கத்தை நமக்கு வரவிடாமல் பண்ணிருச்சு. ஸோ அந்த மாதிரி இழப்பதற்கு எதுவும் இல்லை, எதுவாக இருந்தாலும் நம்மளால் முடியுங்க. 3 கால் உள்ள ஒரு நாய் எங்கள் வீட்டு பக்கத்தில் தினமும் 3 வேளை சாப்பிட்டு அது டொக்குன்னு நொண்டி போட்டு ரோட்டை கடக்க முடியும்னா, ஆறறிவு உள்ள நம்மளால், அதாவது எல்லாமே கிடைச்ச நம்மளால், இல்லை எதுவுமே கிடைக்கலினாலும் உயிரும் அதுக்கப்புறம் உழைப்பும் இருக்குல்ல, அது ரெண்டும் நம்மக்கிட்ட கண்டிப்பாக இருந்தே தீரும். ஏன்னா ஒரு ஹேண்டிகேப் அக்கா திருவண்ணாமலையில் நானும் பிச்சை எடுத்து நின்றுருக்கேன், இந்த சைடு அந்த அக்காவும் பிச்சை எடுத்து நின்றுருக்காங்க. வரட்டுக்கு what is the difference? அந்த உழைப்பு, அதாவது அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, பிச்சை எடுக்கிறதுக்கு ஒரு உழைப்பு வேணும். அந்த ஒரு விஷயத்த நான் பண்ணேன், அன்னைக்கு அதை புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த தாத்தா நமக்கு அதை சொல்லி கொடுத்தாரு. ஸோ உங்கள் வாழ்க்கையில் போனால் வராத அந்த நேரத்தையும் உங்கள் உடல் உறுப்பையும் பயங்கரமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு உங்களோட இருக்க போகிற ரெண்டே விஷயம், ஒன்று உங்கள் நேரம், இன்னொன்று உங்களோட உடல் உறுப்புகள். அதை பார்த்துக்கோங்க. பிக்கஸ்ட் ரெவல்யூஷன் உருவாகிட்டு இருக்கு, வெல்னஸ் ரெவல்யூஷன். ஸோ அதையும் உங்கள் காதில் போட்டு விட்டேன், என் மனம் விட்டு பேசி மகிழ்ந்து விட்டேன். நீங்களும் வந்து கேட்டப்பா இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத தாண்டி அந்த தாத்தா மாதிரி இழப்பதற்கு எதுவும் இல்லைங்கிற வாழ்க்கை கொள்கையாக மாற்றிக்கோங்க. உங்களால் எது போனாலும் வாங்க முடியும், ஆனால் போனால் வாங்க முடியாது ரெண்டே, உங்கள் நேரம், உங்களோட உடல் ஆரோக்கியம். அதையும் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி இந்த எபிசோடு இதோட நிறைவு பெறுது. மீண்டும் நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பாதை முடிந்த பின்பும் பயணம் முடிவதில்லைங்கிற ஒரு விஷயத்துக்காக என்னோட 20,000 ரூபா வேலையை துறந்து விட்டு மீண்டும் வந்து விட்டேன். பயணம் செல்ல இமயமலை முதல் குமரி வரை மீண்டும் பயணிக்க இருக்கிறோம்.
நீங்கள் யாராச்சும் நம்மளோட ட்ராவல் பண்ணும், இல்லை வந்துட்டு ட்ராவலிங், ட்ரெக்கிங், ட்ரிப்பு எதுனாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் போக போகிற ட்ரிப்ஸில் ஏதாவது உங்களால் ஜாயின் பண்ண முடியும்னா நீங்கள் நம்மளோட சேர்ந்து வரலாம். இது மாதிரி பலதும் கற்றுணரலாம். ஏன் அப்படின்னா travelling is a best education ever ever in the world. நீங்கள் பல லட்சம் கட்டி படித்தாலும் சிலதெல்லாம் ட்ராவல் பண்ணும்போது புரியும்டா தம்பி தங்கச்சி. ஸோ பயணிங்க பயணிங்க பயணிங்க. ஒரு காலத்தில் பணம் இருக்கவன் மட்டும்தான் பயணிச்சாங்கிறத தாண்டி இன்னைக்கு அது ஏழைகளுக்கும் சொந்தமாயிருக்குங்கிறத ஒரு காதில் போட்டுக்கிட்டு இந்த எபிசோடு இதோட நிறைவு பெறுது. நன்றி, வணக்கம்.